Welcomes you. Chutties Wonderland. Story time. கதை கேட்க போலாமா?
வணக்கம் நண்பர்களே. விலங்குகள் பேசினால் எப்படி இருக்கும்? அதனுடைய சிந்தனைகளும் செயல்களும் எவ்வாறு இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு கற்பனை கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதை உலகத்துக்குள்ள போலாமா? முன்னொரு காலத்தில் ஒரு நாட்டை அரசன் ஒருவன் ஆண்டு வந்தான். ஒரு சமயம் காட்டு வழியாக அரசன் சென்றபோது அங்கே புலியிடம் சிக்கிக் கொண்டிருந்த துறவி ஒருவரை காப்பாற்றினான். இதனால் மிகுந்த மகிழ்ச்சியடைந்த அந்த துறவி அரசனுக்கு வரம் ஒன்றை கொடுத்தார். இன்று முதல் பறவைகளும் விலங்குகளும் எது பேசினாலும் உனக்கு கேட்கும் என்று கூறினார். இப்படிப்பட்ட ஆற்றல் உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதை நீ யாரிடமும் கூற வேண்டாம். அவ்வாறு கூறினால் உன்னுடைய தலை வெடித்து சிதறி இறந்து விடுவாய் என்று அறிவுறுத்தினார். துறவியை வணங்கிவிட்டு அரண்மனைக்கு புறப்பட்டான் அரசன். அவன் செல்லும் வழியில் இருந்த பறவைகளும் விலங்குகளும் பேசுவது அந்த அரசனுக்கு தெளிவாக கேட்டது. தற்செயலாக கிடைத்த விந்தையான ஆற்றலை எண்ணி மனதிற்குள் மகிழ்ந்தான் அரசன். இரவு நேரம் வந்தது. அரண்மனையில் அரசனும் அரசியும் இரவு உணவு சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சிறிதளவு தேனும் ஒரு உருண்டை சோறும் தரையில் விழுந்தன. அங்கிருந்த எறும்பு ஒன்று, ஓடி வாருங்கள், அனைவரும் விரைந்து ஓடி வாருங்கள். நமக்கு இனி உணவு பஞ்சமே இல்லை. அரண்மனை மதுக்குடம் உடைந்து தேன் வெள்ளமாக பாய்கிறது. பெருஞ்சோற்று மலையே நமக்கு உணவாக கிடக்கிறது என்று உரத்த குரலில் தன் கூட்டத்தை அழைத்தது. இதை கேட்ட அரசன், ஒரு சொட்டு தேன் தேன் வெள்ளமா? ஒரு உருண்டை சோறு பெருஞ்சோற்று மலையா? இந்த எறும்பிற்கு அறிவே இல்லையா? இப்படியா வர்ணிப்பது என்று நினைத்தான். அவனால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. தன்னை மறந்து கலகலவென சிரிக்க ஆரம்பித்தான். அருகில் இருந்த அரசி அரசனை பார்த்து, ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கேட்டாள். அதற்கு அரசன் ஒன்றுமில்லை என்று மழுப்பினான். சாப்பிட்டு முடிந்த அரசன் பட்டு மெத்தையில் படுத்தான். அரசி வெற்றிலை பாக்கு மடித்து கொடுத்து கொண்டிருந்தாள். அறையில் இனிய மணம் பரவியது.
அங்கிருந்த ஒரு ஈ மற்றொரு ஈயை அழைத்து, எவ்வளவு இனிய சூழலாக இருக்கிறது! வா, நாம் இருவரும் சென்று அரசரின் முதுகில் ஓடியாடி விளையாடுவோம். இதை போன்ற நல்ல வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும் என்றது. இதை கேட்ட அரசன், என்ன, என் முதுகு ஈக்களுக்கு மெத்தையா என்று நினைத்தான். அவனால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. மீண்டும் கலகலவென்று சிரித்தான். ஏன் சிரிக்கிறீர்கள் என்று அரசி கேட்டாள். அதற்கு ஒன்றுமில்லை என்று வழக்கம் போல் மழுப்பினான் அரசன். உண்மையை சொல்லுங்கள், என்னிடம் நீங்கள் எதையோ மறைக்கிறீர்கள். நீங்கள் சொல்லாவிட்டால் நான் உங்களிடம் பேச மாட்டேன். என் மீது நீங்கள் உயிரையே வைத்திருப்பதாக சொன்னதெல்லாம் நடிப்பு என்று கோபத்துடன் கூறினாள். என் உயிருக்கும் மேலாக நான் உன்மேல் அன்பு வைத்திருக்கிறேன். நான் சிரித்ததற்கான காரணத்தை மட்டும் நீ என்னிடம் கேட்காதே என்று பதில் கூறினான் அரசன். நீங்கள் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்று வற்புறுத்தினாள் அரசி. சிரித்ததற்கான காரணத்தை உன்னிடம் சொன்னால் என்னுடைய உயிர் போய்விடும் என்று விளக்கினான் அரசன். அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்கள் சிரித்ததற்கான காரணம் என்ன என்று எனக்கு தெரிந்தே ஆக வேண்டும் என்று பிடிவாதமாக இருந்தாள் அரசி. என்ன செய்தாலும் தன் மனைவியை சமாதானப்படுத்த முடியாது என்று உணர்ந்த அரசன், என் உயிரை விட நான் சிரித்ததற்கான காரணம் உனக்கு தெரிய வேண்டும் என்று எண்ணியபடியே, நாளை மாலை அந்த உண்மையை உன்னிடம் சொல்லிவிடுகிறேன். என்னுடைய பிண ஊர்வலத்திற்கு நீ ஏற்பாடு செய்து வை என்று வருத்தத்துடன் கூறினான் அரசன். பொழுது விடிந்தது. அரசன் வழக்கம் போல் அரண்மனை தோட்டத்தில் உலாவ வந்தான். அவன் மாலையில் தான் இறக்கப் போகிறோம் என்பதை எண்ணி வருத்தத்துடன் இருந்தான். அரண்மனை முழுமையும் அரசன் இறப் இறக்கப் போகும் செய்தி பரவியது. உலாவிக் கொண்டிருந்த அரசனின் பின்னால் வளர்ப்பு நாய் சோகமாக வந்து கொண்டிருந்தது. சிறிது தூரத்தில் அரண்மனை சேவல் பெட்டை கோழிகள் சூழ ஆரவாரமாக உலாவிக் கொண்டிருந்தது. இதை பார்த்த நாயால் தன் கோபத்தை அடக்க முடியவில்லை. ஏ சேவலே, உனக்கு சிறிது கூட நன்றி கிடையாதா? நமக்கு இவ்வளவு காலம் உணவு அளித்து நம்மை காப்பாற்றியவர் நம் அரசர். இன்று மாலை அவர் இறக்கப் போகிறார் என்று எல்லோரும் சோகமாக இருக்கின்றனர். ஆனால் நீயோ மகிழ்ச்சியாக இருக்கிறாய். இது நியாயமா என்று கேட்டது.
அதற்குச் சேவல், நம் அரசர் பெரிய முட்டாள். அவருக்கு இருப்பது ஒரே ஒரு மனைவி. அவளுக்காக அவர் உயிரை விட துணிந்துள்ளார். எனக்கு எத்தனை மனைவிகள் இருக்கிறார்கள் நீயே பார். என் பேச்சைக் கேட்டுத்தான் அவர்கள் நடக்க வேண்டும். இல்லாவிட்டால் அவர்களுக்கு தண்டனை தருவேன். மனைவிக்காக இந்த அருமையான உயிரை நான் இழக்க மாட்டேன் என்று பதில் சொன்னது. இந்த சிக்கலில் இருந்து அரசர் வெளிவர ஏதாவது வழி இருக்கிறதா என்று நாய் கேட்டது. அரசர் மட்டும் தன் அரசியிடம் உன்னை சவுக்கால் நூறு அடி அடிப்பேன், அதன் பிறகு உண்மையை சொல்வேன் என்று சொல்லட்டும். எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்றது சேவல். நாயும் சேவலும் பேசுவதை ஒன்றுவிடாமல் கேட்ட அரசன் அரண்மனைக்குச் சென்றான். மாலை நேரம் வந்தது. அவன் அருகே வந்த அரசி, இப்பொழுது உண்மையை சொல்கிறீர்களா என்று கேட்டாள். நீ முதலில் சவுக்கால் நூறு அடி பெற வேண்டும். அதன் பிறகு நான் உண்மையை சொல்லிவிட்டு இறந்து விடுவேன் என்றான் அரசன். நான் சவுக்கடி பெற்றுக்கொள்கிறேன், எப்படியும் எனக்கு உண்மை தெரிந்தாக வேண்டும் என்றாள் அரசி. அறைக்குள் அவளை அழைத்துச் சென்றான். கையில் சவுக்கை எடுத்து அவளை ஓங்கி அடிக்கத் தொடங்கினான் அரசன். பத்து அடியை கூட அவளால் தாங்க முடியவில்லை. மென்மையான அவளுடைய உடலில் இருந்து இரத்தம் கசியத் தொடங்கியது. ஐயோ போதும், அடிப்பதை நிறுத்துங்கள். உங்கள் உண்மையும் வேண்டாம், சவுக்கடியும் வேண்டாம் என்று அலறினாள் அரசி. அரசி கூறியதை கேட்டதும் அரசன் சவுக்கால் அடிப்பதை நிறுத்திவிட்டான். அதன் பிறகு உண்மையை அரசியும் கேட்கவில்லை. அரசரும் அரசியும் சேர்ந்து நீண்ட நாள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். சமயோஜிதமாக சிந்தித்து செயல்பட்டால் வாழ்வில் எவ்வளவு சிக்கலான நிகழ்வுகளிலும் எளிமையாக தீர்வு காணலாம். நன்றி.